புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து நடத்துகிற எட்டாவது புத்தக திருவிழா வருகிற அக்டோபர் மூணு பனிரெண்டு வரை புதுக்கோட்டை நகர் மன்றத்தில் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டின் குறிப்பிடத்தக்க பதிப்பகங்கள், லட்சக்கணக்கான புத்தகங்கள், தினசரி மாலை நேர நிகழ்வில் குறிப்பிடத்தக்க பேச்சாளருடைய பேச்சுக்கள், அறிஞர்களுடைய கௌரவிப்பு, விளையாட்டு நிகழ்வுகள், போட்டிகள் என்று மிகச் சிறப்பாக ஊர்கூடி நடத்துகிற உற்சாக திருவிழாவாக இந்த திருவிழா நடைபெற இருக்கிறது. நகர்மன்றத்தை நோக்கி ஆயிரக்கணக்கான கால்களை நகர்த்துவோம், புத்தகங்களை நோக்கி ஏராளமான மனங்களை ஈர்ப்போம். நாம் தொடர்ந்து அன்பான பண்பான கருத்துக்களை முன்னெடுத்து செல்வோம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைக்கி அதுக்காக பேருந்தெல்லாம் தொடக்கி வச்சுருக்காங்க மாவட்டம் முழுக்க சுற்றுறதுக்கு. மாணவர்கள் இங்கே கொண்டாந்து கிராமப்புற மாணவர்களை கொண்டாந்து சேர்க்கறதுக்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கீங்க?
ரொம்ப மிக முக்கியமானது. இந்த புத்தக திருவிழாவில் தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே ஈடுபாடு காட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தக்க ஆலோசனையின் ஒரு பகுதிதான் அரசு பேருந்தில் எல்லா புத்தகங்கள் குறித்தும் செய்திகள் குறித்தும் அலங்கரிக்கப்பட்டு நூலகத்துறையோடு ஒருங்கிணைக்கப்பட்டு அந்த பேருந்துக்குள் ஒரு மாடல் லைப்ரரியை நாங்கள் வைத்திருக்கிறோம். நூலகத்துறை டிஎல்ஓ அவர்களும் மற்றவர்களும் சேர்ந்து அதற்கு உதவி இருக்கிறார்கள். ஒரு நாள் ஒன்றுக்கு இரண்டு பிளாக்குகள் என்கிற வகையில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஆறு இடங்கள் வரையில் இவர்கள் சுற்றுப்பயணம் செய்வார்கள். அங்கங்கே நிறுத்தி நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர்கள், குறிப்பாக தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், பிடிஓ, தாசில்தார் இவர்களெல்லாம் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணி அதை பண்ணுவாங்க. புத்தகங்களை வாசிக்கிற ஒரு அனுபவத்தை அவர்களுக்கு தந்து, இதைவிட இன்னும் ஏராளமான புத்தகங்கள் நகர்மன்றத்தில் இருக்கிறது, வாருங்கள் என்று அழைத்து செல்வதற்கான ஏற்பாடு தான் இந்த பேருந்து என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.